ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டு எல்லார் வீட்லேயும் வெக்க வந்து அப்படி தான் பயங்கரமாக இருக்கும். இந்த வெக்கையை நம்ம எப்படி சரி பண்ணலாம்? அதாவது ரொம்ப ஹீட்டாக இருக்குது, வீட்டிலே இருக்க முடியலை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் வீட்டில் இருந்து தானே ஆகணும். பிள்ளைங்களுக்கு வேறு ஸ்கூல் லீவு, எல்லாரும் வீட்டில் தான் இருப்போம். அப்படி இருக்கிற டைமில் நம்ம வந்து மின்சாதன பொருட்கள் இருக்குல்ல, அது வந்து பயன்படுத்துறது ரொம்ப குறைச்சோம்னாலே நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க வெக்கம். எப்படின்னு சொல்றேன்னா, அது சில வீட்டில் காலையில் எழும்புனோடனே டிவி போட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், நைட்டு வரைக்கும் ஓடும், பத்து மணி பன்னெண்டு மணி வரைக்கும் கூட ஓடும். அப்படி ஓடக்கூடாது, ஏன்னா அதுலேருந்தே ஹீட் வந்து பரவும். அப்புறம் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், கிரைண்டர், ஃப்ரிட்ஜு வந்து நம்ம ஆஃப் பண்ண முடியாது, அதனால அது ஓடத்தான் செய்யும். அப்புறம் என்னது, சார்ஜர், அப்புறம் லைட்டு போட்டு வச்சுருக்கிறது, ஃபேன் போட்டு வச்சுருக்கிறது, இது எல்லாமே நிறைய யூஸ் பண்ணுவோம். அது என்ன பண்ணுன்னா, எல்லாரும் மொத்தமாக ஒரு ரூமில் அல்லது ஒரு ஹாலில் இருந்துட்டு மற்ற ஃபேன் லைட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதனால் நம்மளுக்கு கரண்ட் பில்லும் மிச்சமாகும், வெக்கையும் குறையும். அப்புறம் என்னதான், வீட்டை வந்து நம்ம அடிக்கடி நல்லா முடிஞ்ச டெய்லிக்கும் கழுவ முடியட்டாலும் ஒன்றாட்டம் மாதிரி கழுவி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா மாப்பு போட்டு டெய்லி தொடச்சி விட்டிங்கன்னா வீடு தரை வந்து அப்படி ஜில்லுன்னு இருக்கும். அப்புறம் வாசல் கதவு எல்லாத்தையும், கதவு நம்ம டவுனில் இருந்தால் திறந்து வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, கிராமப்புறங்களில் திறந்து வச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போது மற்றபடி ஜன்னல் எல்லாத்தையுமே நல்லா ஓப்பனில் வச்சுக்கிடுங்க, நல்லா உள்ள காற்று வரும், வெக்க வராது. அப்புறம் மொட்டை மாடியிலேருந்து டெய்லியும் நல்லா தண்ணி தொளிச்சு விட்ருங்க. பார்த்தீங்களா, தண்ணி டெய்லி சாயந்தரம் தொளிச்சு விட்டிங்கன்னா அந்த ஹீட்டை வந்து அது ரிலீஸ் பண்ணி நைட்டு நம்ம தூங்கும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அப்புறம் வந்து ஐஸ் கட்டியை வந்து பார் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிடணும். அதாவது ஒரு ஒரு பலூனில் கூட நம்ம தண்ணியை ஃபில் பண்ணி அதை நல்லா ஐஸ் பாராக நைட்டு இப்போது காலையில் நம்ம ஒரு பலூன் எடுத்து அதில் தண்ணியை ஃபில் பண்ணி நல்லா கெட்டிட்டு ஃப்ரிட்ஜை ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு நைட்டு எடுத்தோம்னா நல்லா கட்டி ஆயிரும். அதை வந்து ஒரு வாளி நிறைய தண்ணி, அப்படி இல்லைன்னா ஒரு டப்பு நிறைய தண்ணி வச்சு நீங்கள் படுக்கக்கூடிய ரூமில் கொண்டு வச்சுருங்க. ஃபேனுக்கு நிறைய கீழே வச்சுட்டு அதில் வந்து இந்த ரப்பரில் ஃபில் பண்ணி வச்ச அந்த ஐஸ் பார் இருக்குது பாருங்க, அதை உள்ளே போட்டுருங்க. அப்படியே சும்மா ஏசி மாதிரி இருக்கும் ரூம், அப்படி ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். இதுவும் பண்ண முடியலையா, நல்லா ஒரு பெட்ஷீட்டை நல்லா தண்ணியில் முக்கிட்டு தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு பிழிஞ்சிட்டு ஜன்னல் ஓரத்தில் அப்படியே தொங்க விட்ருங்க பார்த்துக்கணுங்க. அப்படி அந்த ஃபேன் காற்று பட்டோன்னே அந்த ஈர துணியிலேருந்து அப்படியே அந்த ஈர காற்று பட்டு அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும். தூக்கம் வந்து நல்லா சுகமாக வரும் பார்த்துக்கிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.